அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் ஒரு அறுநூறு அடி போர்வெல் ஆழத்திற்காக இரண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்க அப்படின்னா தென்காசி மாவட்டத்தில் சுந்தரேசபுரம் அப்படின்றதான இடத்துல தான் இதை பண்ணி கொடுத்துருக்குறோம். இது எங்களோட சோலார் எம்பிபிடி கண்ட்ரோலர். விவசாய இடத்துக்கான சோலார் எம்பிபிடி கண்ட்ரோலரில் dry run, cut off, mobile on off, R M S monitoring இது மாதிரியான சிறப்பு அம்சங்களோட தான் எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது சென்ட் லேண்டு இருக்குது. ஒரு அறுநூறு அடிக்கான போர்வெல் ஆழம் இருக்குது. ஐநூறு அடிக்கு மோட்ரு வச்சு கொடுத்து ஒரு இரண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் தான் இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துல குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் வேலை செய்யக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல், பிஎம்எஸ்எம் டெக்னாலஜிக்கான மோட்டார்னு பயன்படுத்தி எங்களோட ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். குறைவான விவசாய நிலங்கள் வச்சுருக்கக்கூடிய, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு பத்து சென்ட், இருபது சென்ட், அரை ஏக்கருக்கு உள்ள அப்படின்ற மாதிரி குறைவான விவசாய நிலங்கள் வச்சுருக்கக்கூடியதான இடங்களில் இது போன்றதான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் தேவையான அளவுக்கான ஒரு மரப்பயிர்கள் சாகுபடி பண்ணுறதுக்கான விஷயங்களை தாராளமாக பண்ணிக்க முடியும். இது தென்காசி மாவட்டத்தில் ஐநூறு அடி போர்வெல் ஆழத்திற்கான இரண்டு H P solar water pump installation. இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம்.
இது என்னோடய இடம் வந்து சுந்தரேசபுரம், என்னோடய சொந்த ஊர், tenkasidistrict இருக்குது. மொத்த இடம் எனக்கு வந்து இது ஒரு இருபது வருஷமாக வாங்கி போட்டு சும்மாவே இருந்தது. அப்போது நான் சோலார் பேனல் போடலாம்னு ஒரு ஐடியாவில் இவங்களை கான்டாக்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் மொத்த இடம் வந்து ஐம்பத்தோரு சென்ட்டு. அதில் இப்போ இருபத்தஞ்சி சென்ட்டுக்கு மட்டும் ஒரு அறநூறு அடி போர் போட்டிருக்கேன். அதுக்கு இவங்க நல்லபடியாக அவுட்புட் எடுத்து கொடுத்துருக்காங்க. தண்ணி நல்லாவே வருது. என் தேவைக்கு நான் ஒரு இன்ச்சு ஒரு ஹெச்பி தான் டெலிவரி கேட்டிருந்தேன், அது எடுத்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஹெச்பி மோட்ரு போட்டிருக்கு. நல்லபடியாக வேலை பார்த்து கொடுத்தாங்க.